கருப்பசாமி பட்டுன்னு தூக்கி கருப்பசாமிக்கெல்லாம் கிடையாது வருது. ஆ
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா
சொல்லு சாமி, சொல்லு சாமி,
ஆசான் நாட்டாமே
நாட்டாம ஆ அப்படி சொல்லு. ஆதி வாக்குப்படி அப்பமார் சொல்லுப்படி குறையில்லாம ஆ தண்டில் இழுக்கிறேன்.
ஆதி வாக்குப்படி அப்பா அம்மா சொல்லுபடி குறையில்லாம பெட்டி காத்து வர தண்டில் இழுக்கிறேன்.
ஆ அப்படி சொல்லி வா. ரைட்டு.
பெட்டி காத்து வர பெட்டி காத்த பேச்சுக்கு ஆயுள் பலனும் கோயில் குறையத்து ஆயுஷ் பலனையும் கொடுத்து குடிப்படையிலும் காத்து குதிரை சொட்டை இல்லாம கொண்டு வர உத்தரவாப்பா.
ஆ ஆ ஆயுஷ் பலன் கொடுத்து குடிப்படையிலையும் காத்து குதிரையும் சொட்டையில்லாம காக்கிறேன். ஆ அப்படி சொல்லி வா. ரைட்டு.
அப்பா பிரியாணி கொடுக்கலாமாப்பா? இப்போ பிரியாணி
முதல் கட்டியாச்சு கொடு.
கோயில காத்து பெட்டி காத்து வரணும் பெட்டி பேச்சு.
கொலை கொலை ஓடு கொலை ஓடுப்பா.
ம் வீரசின்னு வீரசின்னு
ஏப்பா பேச்சு மாவட்டம் கிளில் பாட்டு கிளில் பாட்டு எத்தோட கிளில் பாட்டு
வீரசின்னு.
போடு.
ஆ ஆ இல்லை, அதான்
கிளில் பாட்டுமா கிளில் பாட்டுமா.
இல்லை இப்போ கொண்டு வந்திருக்காங்க, மத்தவங்க கொண்டு வந்திருக்காங்க. அந்த கிளியில் தரணுமா?
எங்க
சரி, இப்போ இல்லை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கொண்டு வந்தா அவங்க எடுக்காம வச்சிருக்காங்க.
பேச்சு அன்னைக்கு கொண்டு வந்து
அவங்க அம்மா கொண்டு வந்து அவங்க மறந்து
கிளில் போய் ஆடுது. அடுத்த பிள்ளை ஆடுறதவா?
ஆ
அது வேண்டாம். கொடுத்து அதை தூக்கி அப்படியே கொடுத்துருவோம்.
ஆ வாப்பா, ஹைகோர்ட் பேச்சு.
ஏய் கிளில் பாட்டு விட்டுக்கிறியா?
ஹைகோர்ட் பேச்சு கிளியில் கொண்டு வரட்டுப்பா.
கிளில் நீங்களாம் கிளில் கொண்டு வர வேணாம் மாமா.
உன் பிள்ளைங்க பேர் என்னம்மா? சொன்ன
கிளில் கொண்டு வரணும். பொம்பளை பிள்ளை இறங்கி பாட்டாங்கன்னா கிளில் பாடணும். தலை தலன்னு ஆட்டம் அந்த வீட்டுல இருக்க பிடிங்கி போட வேணாம். கெட்டதா அப்புறம் எங்க எடுத்து ஆடுமா எடுமா கிளில் போடுமா குடுமா கிளில் கொடுத்துப்பா.
நீங்க கொண்டு வந்திருக்கீங்கல்ல? இல்ல
ஏ இன்னொரு மூர்த்தி வந்தாட்டி எங்களை அதை கூட கிளில் பேசிக்காமா?
அது
ஏம்மா கிளில் கொண்டு வரணும்பா. ஆ ஆ ஆ அரோகரா கொலை ஓடு கொலை ஓடு.
சொன்ன எல்லாத்துக்கும் சொன்னேன்.
ஆ அப்படி போடு. ஆ ஆ ஆ அரோகரா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆதி பாக்குப்படி. ஆ ஆ ஆ அரோகரா அரோகரா. ஆ அப்படியே சிந்துரை சிந்துரை சிந்துரை
பேச்சியம்மா கண்ணை திறந்து பாரு.
வெளியாடின எல்லாத்தையும் மொத்தம் சத்தம் ஆட விட்டு போயிடலாம். ஆட வேணாங்க. எல்லாத்தையும் மொத்தம் போடுறவங்க ஆட விட்டு பார்த்தா அதான் அவங்களுக்கு புடிப்பணம் கிடைக்கும்.
பேச்சியம்மா
ஒரு ஒரு தொழில் போகணும்னா அந்த தொழிலை தூண்டி எல்லாத்தையும் பிடிப்பணம் வருது.
பேச்சியம்மா பெட்டியை காத்து
கண்டுக்கிற மாட்டாங்க.
ஆ
நம்ம கோயிலை காத்து குடிமக்களை காத்து வரணுமா?
ஆ அரோகரா. அப்பமார் உத்தரவு, அம்மமார் உத்தரவுன்னு சொல்லணும். ஆதி வாக்குப்படி அப்பமார் சொல்லுப்படி, ஆதி வாக்குப்படி அப்பமார்
ஆ ஆதி வாக்குற அப்பமாரி
ஆதி வாக்குப்படி அக்காவோட உத்தரவு.
சொல்லுப்படி. ஆ அப்படி வா.
பேச்சியம்மா.
ஆதி வாக்குற அப்பமாரி சொல்படி நான் நடந்துக்கிறேன்.
கொடுங்க கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, மழையெல்லாம் இல்லை. மணி பத்து மணி ஆனாலும் விடாத. ஆ நல்லா பொறுமையாக அருளேத்தி கொடுப்பா. அப்புறம் கடையில் மொத்தமாக எல்லா பேரும் ஆண்டாட்டி அப்படியே மலை கூட மாலை கட்டி கூட கொடுத்துடணும்.
ஆமா.
வீட்டுக்கு கூட்டி அள்ளணும். அவன் சும்மா அப்படியே தைரியம் ஆக்கி போவா நான் போடாங்கன்னு சொல்லிட்டு சின்ன விசாரம் கொடுத்தியா?
உள்ள இறங்கிட்டா அப்படி விட்டாச்சு.
ஆட்டு ஆட்டு ஆ அடுத்த அடுத்த.